Hello friends, welcome to my channel. இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு வகையான Snacks. ஒரு கப் முட்டைக்கோஸ் எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு அது உப்பு சேர்த்து வேக வச்சுக்கலாங்க. மூணு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாங்க. இஞ்சி பூண்டை ஒன்று ரெண்டுமா தட்டி சேர்த்துக்கலாங்க. மூணு பூண்டு, சின்னதாக இஞ்சி. இஞ்சி பூண்டு நல்லா வதங்கின பிறகு ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்திக்கலாங்க. ஒரு கப் கேரட் துருவல் சேர்த்திக்கலாங்க. உப்பு தேவையான அளவு. ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள். வேக வைத்த முட்டைக்கோசு இது கூட சேர்த்து வதக்கிக்கலாங்க. சிறிதளவு கொத்தமல்லி தழை, பெரிய உருளைக்கிழங்கா ஒன்று எடுத்து வேக வச்சு இது கூட சேர்த்திக்கலாங்க. கடலை மாவு ரெண்டு டீஸ்பூன், அரிசி மாவு ரெண்டு டீஸ்பூன். நல்லா கலக்கிக்கலாங்க. இது எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் நீங்கள் தட்டிக்குங்க. கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாங்க. தட்டி வச்சுருக்கிறத எடுத்து எண்ணெயில் வச்சு வேக வச்சுக்கலாங்க. ரெண்டு சைடும் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. Snacks ready. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்த அனைவருக்கும் நன்றி.